சங்கீதம் 31:21 வசனம்.
கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்குத் தமது கிருபையை அதிசயமாய் விளங்கப்பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் அரணான நகரத்திலே எனக்கு தமது கிருபையை அதிசயமாய விளங்க பண்ணினபடியால் அவருக்கு சோத்திரம் என்று சொல்லி. அப்போ இந்த வசனத்தின் மூலமாக தாவீதுக்கு ஒரு அரணான இடத்தில் இருந்தபோது அவர் தமது கிருபையை அதிசயமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு அரணான இடத்தில் இருந்தபோது அந்த இடத்துல அவருக்கு என்ன வந்தது? ஒரு பெரிய ஆபத்து வந்தது. அந்த ஆபத்தை வந்து அவரால் தப்பித்து கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய நிலவரம். சவுல் என்கிற ராஜா அவரை துரத்தி கொண்டு வந்தபோது எந்த புறத்திலும் அவருக்கு தப்பி போக வழி இல்லை. எல்லா புறத்திலும் அவரை நெருக்கி அவரை கொண்டு போடும்படியாக அவர் அருகில் நெருங்கி வந்து விட்டார். அது போன்ற ஒரு இடத்துல தான் தேவன் என்ன பண்ணார்? தம்முடைய அதிசயமான கிருபையை வெளிப்படுத்தி தாவீதை பாதுகாத்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த கடைசி நாட்கள் கூட நம்ம வாழ்க்கையில் கூட நாம் அப்படி காணப்படலாம். பலவிதமான நெருக்கங்களில் நாம் கூட அப்படியாக முன் நினைக்கலாம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, கிறிஸ்துவ வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது, இனிமேல் நாம் முன்னேறி செல்ல முடியாது, ஆண்டவரோடு சேர்ந்து நடக்க முடியாது, ஆண்டவருக்காக பாடுபட முடியாது என்று சொல்லி கலங்கிய நிலவரத்தில் சோர்ந்து போய் காணப்படலாம். ஆனாலும் நம்முடைய தேவன் அதிசயமானவராக இருக்கிறார். அதனால தான் பாருங்கள், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நான் ஏதோ அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி, எண்ண முடியாத அதிசயங்கள், ஆராய முடியாத பெரிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லி பலவிதமான வாக்குத்தத்தங்கள் அதிசயங்களை குறித்து அதிசயங்கள் என்ற வார்த்தையை சம்மந்தப்படுத்தி வாக்குத்தத்தங்களையும் வசனங்களையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். இங்கும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அரணா நகரத்தில் தமது கிருபையை அதிசயமாய் வெளிப்பட பண்ணினார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? அதிசயங்களை செய்ய முடியும். தமது கிருபையை அதிசயமாக நமக்கு வெளிப்படுத்த முடியும். அதனால் எந்த ஒரு சூழ்நிலை காணப்பட்டாலும், எவ்வளோ பெரிதான நெருக்கங்கள் மத்தியில் காணப்பட்டாலும், நாம் நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாக தேவன் என்ன பண்ணுவார்? நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். அதிசயங்களை செய்து நம்மை பாதுகாப்பார். நம்முடைய தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொரு நாள் நம்மை நடத்துகிற பாதையிலெல்லாம் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் நடக்க வேண்டிய பாதைகளை நமக்கு காண்பிக்கிறார். சத்தியம் நிறைந்த பாதையில் நடக்கும்படியாக நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய கிருபையை அதிசயமாக வெளிப்பட பண்ணுகிறார்.
அப்போ அதனால் இந்த நாளில் கூட நாம் எந்த நிலவரத்தை காணப்பட்டாலும் நாம் சோர்ந்து போகாமல் அவரையே நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற விதங்களில் நமக்கு போதுமானவராக செயல்பட்டு நம்மை பலப்படுத்துவார், நம்மை தைரியப்படுத்துவார். அவருடைய பெரிதான கிருபை நம்முடைய வாழ்க்கையில் அதிசயமாக வெளிப்பட்டு நம்மை ஆச்சரியப்படுத்தும், நம்மை ஆறுதல் படுத்தும், நம்மை அவருடைய அன்பினால் நிறைக்கும். அதனால் தேவனுடைய கரத்தில் நம்மை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் கூட நாம் அவருக்கு விரோதமாக பலவிதமான சிந்தனையோடு காணப்பட்டிருந்தால் கூட அதையெல்லாம் எடுத்துவிட்டு தேவனுடைய பெரிதான கிருபை நம்மை நிறைக்கும்படியாக அவர் கரத்தில் தருவோம். தேவன் நிச்சயமாக நம்மோடு கூட நம்மை நடத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய பெரிதான அதிசயம் நிறைந்த கிருபையை பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். தாவீதுக்கு அரணான இடத்தில் ஆண்டவரே அவனுக்கு அதிசயமாக உமது கிருபையை வெளிப்பட பண்ணினீரே. எங்கள் வாழ்க்கையில் கூட அப்படியாக நாங்கள் காணப்படுகிற நெருக்கங்கள் பிரச்சனையில் உமது கிருபை அதிசயமாக வெளிப்படுவதாக, எங்களை பாதுகாப்பதாக, ஆறுதல் படுத்துவதாக, உம்முடைய அன்பினால் நிறைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.